தமிழ் இலக்கியத்தில் பொது உடைமை என்பதை விடவும், நீங்கள் தமிழ் இலக்கியம் என்பதே ஒரு தத்துவம் தான், ஒரு பிலாசபி, ஒரு பிலாசபி அது. அதை வெறுமனே இலக்கியம், கவிதைகள் அப்படின்னு சுருக்கிட முடியாது. அதற்குள் ஒரு தத்துவம் இருக்கிறது. நாம் பொது உடைமை என்கின்ற ஒரு சொல்லை நவீனத்தினுடைய சொல்லாக பார்க்கிறோம். இன்னைக்கு கூட ஏன் இதை பேச வேண்டியது இருக்குன்னா, ரொம்ப குறிப்பாக வலதுசாரி சக்திகள் கம்யூனிஸ்டுகளை, முற்போக்கான கருத்துக்களை பேசக்கூடியவர்களை அவர்கள் எந்த வாதம் கொண்டு வெற்றி பெறுவார்கள்? நான் வெற்றி பெறுவதை விடவும் அது எளிய மக்கள்கிட்ட எது போய் சேரும்னா, இதெல்லாம் ஐரோப்பாவிலிருந்து வந்த சிந்தனை அப்படின்னு ஒரு கருத்து வரும். நீங்க எதை சொன்னாலும் சரி, இதெல்லாம் வந்து ஐரோப்பாவிலிருந்து வந்த சிந்தனை. எச் ராஜா பேசும்போது சொல்லுவார், கால்டுவெல்னு ஒரு ஐரோப்பாக்காரனுடைய கருத்தை கொண்டு வந்து இங்க திணிக்காதீங்க அப்படின்பாரு. இப்ப எல்லாமே ஐரோப்பாவிலிருந்து வந்த சிந்தனை, ஐரோப்பாவிலிருந்து வந்த சிந்தனை அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் பொது உடைமை என்கின்ற ஒரு கருத்தை 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளுவன் தன்னுடைய குறள்ல எழுதுவான். தன்னுடைய குறள்ல எழுதுவான், பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும், பிறப்பு என்பது பிறக்கக்கூடிய எல்லா உயிர்க்கும் ஒன்றுதான் என்கின்ற ஒரு கருத்தை அநேகமாக ஒரு உலக இலக்கியத்திலே வேறு எங்காவது எழுதியிருப்பார்கள் பார்த்தா எங்கேயும் கிடையாது. அது தமிழ் மண்ணில் நிகழ்ந்திருக்கிறது, தமிழ் மண்ணில் நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் இவர்கள் சொல்லக்கூடிய பாசிசம் என்பதுதான் உண்மையில் இந்திய பண்பாடு அல்ல. இவர்களுடைய RSS அமைப்பு இருக்குல்ல, இந்த அமைப்பு, இந்த RSS அமைப்பிற்கு அவர்கள் யூனிஃபார்ம் போட்டிருப்பாங்க. காக்கி டிராயரு, மேல ஒரு பனியனு, கையில ஒரு தடி. இது எதுவுமே இந்தியாவில் இருக்கக்கூடிய பண்பாடு அல்ல. அன்றைக்கு இத்தாலியினுடைய சர்வாதிகாரியாக இருந்த முசோலினி குழந்தைகளை இராணுவத்திற்காக பயிற்சி செய்வதற்காக கொடுக்கப்பட்ட உடையை இங்கிருந்து RSS உடைய தலைவராக இருந்த மூஞ்சே போன்றவர்கள் போய் பார்த்துட்டு வந்து அதை காப்பி அடிச்சு இந்தியாவில் இறக்கியதுதான் RSS உடைய தத்துவமே தவிர, பொது உடைமை தத்துவம் என்பது அது வெளிநாட்டிலிருந்து வந்த தத்துவம் அல்ல. அது இந்திய தத்துவம், தமிழர் தத்துவம், தமிழர் மண்ணிலிருந்து பிறந்த தத்துவம்.